வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 3 ஏக்கரா 15 சென்ட்டு புஞ்ச இடம் தாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தாம்பரத்துலேருந்து 56 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. Chengalpattu 23 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. சென்னையிலிருந்து திருச்சி நேஷ்னல் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. Uthiramerurலேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 3 ஏக்கரா 15 சென்ட்டு புஞ்ச இடங்க. Red soil. Road frontage வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 அடி கிட்ட ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பாஷியன் பில்டர் 150 ஏக்கரா வந்து பார்த்திங்கன்னா ஒரு farmland வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்த தாண்டி தான் வந்து போனாங்க அந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா. ஸோ நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாகவே ரெட் சாயிலுங்க. கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அது பக்கத்தில் இருந்து இடம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மாமரம், தென்னை மரம் அங்கங்கே நட்டுருக்காங்க. இதில் வந்து ஃப்ரீ இபி, கரண்ட்டு எதுவுமே கிடையாதுங்க. கிணறு எதுவுமே இல்லை இதில் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ பக்கத்து கழனியிலேருந்து அவங்க அண்ணன் கழனியிலேருந்து இப்போதைக்கு வந்து செடிக்கு மட்டும் தண்ணி விட்டுருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆனால் பைப் லைன் போட்டு வச்சுருக்காங்க. கிணறு மட்டும் இபி இல்லை. இதுக்கு பக்கத்துலேருந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பிரதர் கழனிலேருந்து தண்ணி மட்டும் பாய்ச்சிட்ருக்காங்க. நல்ல இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கொயரான இடங்க. ரெட் சாயில் மண். ஒரு farmland வைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சிறந்த இடங்க இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ உங்களுக்கு தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 56 கிலோமீட்டர் தான் வரும். ஜஸ்ட்டு ஒரு 1 ஹவர் டிஸ்டன்ஸ்லேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். நல்லா ரெட் சாயிலுங்க. வீடியோ பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா nearby Vedanthangalன்றதுனால கமர்ஷியலுக்கு இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே அப்ரூவல் கிடையாதுங்க. ஸோ ஒரு farmland பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் ஒரு நல்ல இடங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே farmland தான், தோப்புலாம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த வழிக்கு பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கொயராக இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பைப் லைன் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து கிணறுலாம் எதுவும் இல்லைங்க. ஒரு சென்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 45,000 சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க. டேரெக்டாக owner to owner setting. So வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. farmland போடுறவங்களுக்கு நல்ல ஒரு சிறந்த இடங்க இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட்டு விசிட் கூப்பிட்டுட்டு போகிறேங்க. Thank you.